வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஆடி மாசம். ஆடி மாசம் அப்படின்னாவே அம்மனோட வழிபாடு தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அம்மனோட அருளை பெற்றவர்களோட கதைகளை பத்தி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். குடிகாரனை திருத்தின அம்மன், துரோகம் செஞ்சவரை தண்டிச்ச அம்மன், இந்த கதைகளும் வீடியோவில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழனிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல விவசாயி ஒருத்தர் தன்னோட மூணு பெண் குழந்தைகளோட வாழ்ந்துட்டு வராரு. மூத்த பெண்ணுக்கு திருமணம் முடிக்கிறதுக்காக அவர் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து அந்த பணத்தை அந்த ஊர்ல இருந்த பெரிய மனிதர்கிட்ட கொடுத்தும் வைக்கிறாரு. கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. பொண்ணுக்கு கல்யாணம் நடத்துறதுக்காக விவசாயி மறுபடியும் அந்த பெரியவர்கிட்ட போய் தான் கொடுத்த பணத்தை திருப்பி தரும்படி கேட்கிறாரு. ஆனா அந்த பெரியவரோ அவர்கிட்ட சொல்றாரு, நீ எப்ப எனக்கு பணம் கொடுத்த, நீ யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. விவசாயி அவர் சொன்னதை கேட்டதுமே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு. அவருக்கு யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அவரோ அந்த ஊரோட பெரிய மனுஷன், இவர் சாதாரண விவசாயி, நம்ம சொல்றதை யாரும் கேட்பாங்களா அப்படின்னு அவருக்கு சந்தேகமாவும் இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியாம அவர் புலம்புறாரு. அப்போ அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்றாரு, நீ பொள்ளாச்சிக்கு போ, அங்க இருக்க மாசாணி அம்மன் கிட்ட வழிபாடு செய், அம்மா கிட்ட நீதி கேளு, கண்டிப்பா உனக்கு நீதி தருவா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை ஊட்டுறாரு. வாகன வசதிகள் இல்லாத அந்த காலத்துல அவர் மூணு நாட்கள் கால்நடையா நடந்து மாசாணி அம்மன் கிட்ட போறாரு. அம்மா, உன்னையவே நம்பி வந்திருக்கேன், எனக்கு ஒண்ணு தவிர யாருமே இல்லை, எனக்கு நீதி கொடுமா அப்படின்னு வேண்டாரு. அம்மா கிட்ட கண்ணீரோட வேண்டிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அவர் ஊருக்கு போயிடுறாரு. ஊருக்கு போன அடுத்த நாள் அவருக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் அங்க நடந்தது தெரியுது. அவர் மனைவி வேகமா அவர்கிட்ட ஓடி வந்து, ஏங்க அந்த பெரிய மனுஷன் உங்ககிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துட்டாரு, நைட்டு பூரா அவரை யாரோ அடிச்சு பணத்தை கொடுக்க சொன்ன மாதிரி இருந்துச்சான், அதனால காலையில சீக்கிரமாவே வந்து என்கிட்ட பணத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்றாங்க. உடனே அந்த விவசாயி மாசாணி அம்மனோட கருணையை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவர் மகள் திருமணத்தையும் நல்லபடியா முடிக்கிறார். அடுத்து நாம பார்க்க போற கதை கோமதி அம்மனோட அருளை பெற்ற ஒரு பெண்ணோட கதை தான். இந்த பெண் சங்கரன் கோவில்ல தான் வசிச்சுட்டு வராங்க. இவங்க சின்ன வயசுலேயே அவங்க அப்பா அம்மாவை இழந்துட்டாங்க. பாட்டியோட பராமரிப்புல வளர்ந்து வர இவங்களுக்கு திருமணமும் பாட்டி செஞ்சு வைக்கிறாங்க. திருமணம் செஞ்சு வச்ச கொஞ்ச நாள்ல பாட்டியும் இறந்து போயிடுறாங்க. இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டதோ ஒரு குடிகார கணவரை. அவர் தினமும் வந்து இவங்களை அடிக்கிறாரு.
போதை
அதிகமாகி ஒரு நாள் அவளோட கணவர் அந்த பெண்ணை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திடுறாரு. எங்க போறதுன்னு தெரியாத அந்த பெண் கோமதி அம்மன் கிட்டேயே வராங்க. அம்மா, என்ன அனாதையாதான் படிச்சுட்ட, கணவனையாவது நல்லவனா கொடுத்துருக்க கூடாதா, இப்படி குடிகாரனா கொடுத்துட்டியே அப்படின்னு அழுகிறாங்க. தன்கிட்ட இருக்க கம்மல்ல ஒன்ன வித்து அந்த பணத்தை வச்சுக்கிறாங்க. அம்மனுக்கு சேவை செஞ்சு தன்னோட மீதி வாழ்நாள கழிக்கலாம்னு முடிவு செஞ்சு கோவில்லையே தங்கவும் செய்யறாங்க.
இப்படியே பதினஞ்சு நாட்கள் போகுது. ஒரு நாள் அந்த பெண்ணோட கனவுல கோமதி அம்மன் வந்து அவகிட்ட இருக்கிற ஒரு கம்மலையும் கேக்குறாங்க. அந்த பெண் அம்மன் கேட்டபடியே தன்னோட தோட அடுத்த நாள் காலையில உண்டியல்ல போட்டுடுறாங்க. உண்டியல்ல தோட போட்டுட்டு திரும்பி பார்க்கும்போது அங்க அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, அவங்களோட கணவர் அவங்களுக்கு பின்னாடியே நின்னுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம தான் இனி குடிச்சிட்டு அவங்கள துன்புறுத்த மாட்டேன்னு சொல்லி கோமதி அம்மன் மேலேயே சத்தியமும் பண்றாரு. அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. கோமதி அம்மனை மனசார நினைச்சு நன்றி சொன்ன அந்த பெண் கணவரோட வீட்டுக்கும் போறாங்க. தன்னையே நம்பி வந்த பக்தைக்காக கோமதி அம்மன் செஞ்ச அற்புதம் தான் இது. நிஜமாவே நடந்த இந்த கதைகள் எல்லாமே அம்மனோட அருளை எடுத்து காட்டுறபடியா இருக்கு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.